நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள் சொல்ல வார்த்தையா ஆண்டவர் சொல்றார். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஆறாவது வசனம். மத்தேயு ஐந்து ஆறு. நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். அப்ப பாருங்க, இந்த திருப்தி என்ற வார்த்தையை அவர் பாத்தீங்கன்னா பசி தாகத்தோடு கூட இணைத்து அவர் சொல்றார். ஒரு குறிப்பிட்ட பசி தாகம் என்ன பண்ணும்னு திருப்திப்படுத்தும், பெர்மனண்டா திருப்திப்படுத்தும். அது என்ன தெரியுமா? நீதியின் மேல் பசி தாகம். அது என்ன நீதி? நீதி என்று சொன்னால் ஆண்டவரை தேடுகிறது தான் நீதி. நீதி என்று சொன்னால் அது இயேசு Christ வை ரைச்சியஸ் அப்படின்னு சொன்னால் அது இயேசு Christ வை குறிக்கிறதான வார்த்தையாய் காணப்படுது. ரோமர் மூணாம் அதிகாரத்தில் நீங்க போய் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் தேவ நீதி அப்படின்னு சொல்றதுன்னா இயேசு Christ மேல நீ வைக்கிறதான விசுவாசத்தினால் தேவ நீதி என்ன ஆகுது? பலிக்குது. இயேசு Christ வை விசுவாசிக்கிறார், தேவ நீதி என்ன பண்ணுதா? உன்னுடைய வாழ்க்கையில அது பலிக்கிறது என்று சொல்லி அர்த்தம். அப்ப நீதி என்று சொன்னால் அது யாரை குறிக்குது? தேவனை குறிக்குது. அது வந்து Christ வை குறிக்கிற வார்த்தை. நீதியின் மேல பசிதாகம் இருக்குதா? அவர் மேல, அவர் கொடுக்கிற ரட்சிப்பின் மேல, அவர் இலவசமாய் நமக்காய் கொடுக்கிறதன் மேல ஒரு பசிதாகம் உனக்கு காணப்படுச்சுன்னா வேதம் சொல்லுகிறது, நீங்கள் திருப்தி அடைவீர்கள். ஹல்லேலூயா. இயேசுவின் மேல பசிதாகம் வைக்கிறவனுக்கு என்ன உண்டாகும்? திருப்தி உண்டாகும். அப்படின்னா அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகும், அவனுக்கு நித்திய ஜீவன் உண்டாகும், அவன் பரலோகத்துக்குள்ள பிரவேசிப்பான். இதான் இந்த வார்த்தையினுடைய அர்த்தம். சரியா? சரி பாருங்க, நீதியின் மேல் பசிதாகம் என்றால் அது தேவன் மேல் என்று சொல்லி அர்த்தம். வாழ்வாதாரத்திற்கு இயற்கையாக ஆண்டவர் சில காரியங்கள்லாம் கொடுத்துருக்காருல்ல. உதாரணத்துக்கு பிசிக்கலி இந்த தாகம் அப்படின்னு சொல்றது அல்லது பசி என்று சொல்றது கர்த்தர் எது கொடுத்திருக்காரு? நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு இயற்கையாக கொடுத்திருக்க டிரைவ்ஸ். அது வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு உந்துதல் நமக்கு காணப்படும். என்னது? தண்ணீர் குடிக்கணும்ன்றத உந்துதல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா பசி எதுனா சாப்பிடணும் அப்படின்றதான உந்துதல். ஆஹ் பாத்தீங்கன்னா சுவாசிக்கணும் ஆட்டோமேட்டிக்கா, நீ நினைச்சாலும் நினைக்கலனாலும் ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருக்க முடியாதுல்ல, என்ன காற்று. அப்ப சுவாசிக்கிறதான அந்த செட்டப்பை, ரெஸ்பிரேட்டரி சிஸ்டத்தை உனக்குள்ளார ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். வாழ்வாதாரத்துக்கு ஆண்டவர் கொடுத்ததான காரியம் இது. ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்? கார்பன் டை ஆக்சைடு உள்ள, அதாவது ஆக்சிஜன் உள்ள குறைஞ்சா என்ன பண்ணும்? மூக்கு இழுக்கும். மூக்கு பிடிச்சிட்டா வாய் திறக்கும். ட்ரை பண்ணிருக்கீங்களா? இப்ப பண்ணிட்டு பண்ணி பார்க்க போறீங்களா? அப்ப பாருங்க, ஆக்சிஜன் உள்ள குறைஞ்சா ஆட்டோமேட்டிக் ஆண்டவர் வாழ்வாதாரத்துக்கு என்று கொடுத்ததான பல காரியங்கள் வந்து பாத்தீங்கன்னா உண்டு. Physical needs for our existence ஆண்டவர் ஏற்படுத்தின காரியம். அப்படியே இந்த ஆத்துமா, நமக்குள்ள இருக்க ஆத்துமா காக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னா தேவனை அறிய வேண்டும் என்கிற வாஞ்சை வந்து நமக்கு வேணும். அதை குறித்து ஆண்டவர் பேசுறார். தாகமா இருக்கிறவனுக்கு ஜீவ தண்ணீர் ஊற்றுல சும்மா பேசல ஆண்டவர், சும்மா அப்படியே உண்மையை வச்சு ஏதோ பேசிட்டு போறேன், ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்குறேன்னு ஆண்டவர் பேசல. உனக்கு நல்லா தெரியும் உன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு என்னெல்லாம் உனக்கு தேவைன்னு தெரியும். பட்டினியா போட்டா, தண்ணி இல்லாம போட்டா, காத்து இல்லாம போட்டா நீ எவ்வளவு நேரம் உயிரோட இருப்பன்னு உனக்கு தெரியும். அதை போல உன்னுடைய ஆத்மா பிழைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் பேசுகிற தாகம் எதை குறிக்குதுன்னா, இயேசு Christ யார் என்கிறத மெய்யா நீ அறிந்து கொண்டு அவரிடத்துல வந்தி என்று சொன்னால், சாரி வந்தாய் என்று சொன்னால் என்ன உண்டாகும்? ஜீவ தண்ணீர் ஊற்றுல இலவசமாய் அவர் கொடுக்கிற நித்திய ஜீவனை என்ன பண்ணுவ நீ பெற்றுக்கொள்வா. அப்ப இது உண்மைனா தண்ணி இல்லாம ஆகாரம் இல்லாம காற்று இல்லாம ஜீவிக்க முடியும் உன்னால என்று சொன்னால் நீ இயேசு இல்லாம என்ன பண்ண முடியும்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள. அப்ப இது முடியாதுன்னு உனக்கு தெரிஞ்சதுன்னா இயேசு இல்லாம நித்திய ஜீவன் என்பது உனக்கு கிடையாது. ஹல்லேலூயா. அப்ப அதனாலதான் ஆண்டவர் பேசுகிறார், தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன், தாகமாய் இருக்கிறவனுக்கு இலவசமாய் தருவேன். தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்துல அங்க போ அங்க கிடைக்கும்னு சொன்னாரா? இல்ல இங்க போ இங்க கிடைக்கும்னு சொன்னாரா? தாகமாய் இருக்கிறவன் என்னிடத்தில் வர கடவன் அப்படின்னு தானே சொன்னார் ஆண்டவர் இல்லையா? ஹல்லேலூயா. அப்ப வேற எங்கேயோ போய் பெற்றுக்கொள்ள முடியாது. தேவனை அறிவது மிக மிக அவசியமான ஒரு காரியம். சரி, தேவனை அறிவதுன்னா என்ன அர்த்தம் பாருங்க. எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்று.
உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள்.
முழு இருதயத்தோடும் ம் முழு இருதயத்தோடு என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஹல்லேலூயா. அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி, பழைய ஏற்பாட்டுல முழு இருதயத்தோட தேடிட்டு புதிய ஏற்பாட்டுக்குள்ள வரும்போது அரை இருதயத்தோட தேடினா நீ கண்டுபிடிச்சிருவாது. அவனா கண்டுபிடிக்கவே அவர் உன் முன்னாடி மனுஷனா இறங்கி வந்து நின்றால் கூட, அவரே உன்னிடத்துல பேசி கொண்டிருந்தா கூட அவரை நீ என்ன பண்ணுவ? கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அவர் சொல்றாரு, என்ன நீ அறியணும்னா உன்னுடைய வேதத்தை ஆராய்ந்து பார், உன்னுடைய வேதம் என்னை குறித்து தான் பேசுது என்று சொல்லி இயேசு Christ சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அவர் மனுஷனாய் வந்து அவர்கள் தொட்டு பார்க்கிற மாதிரி, கிள்ளி பார்க்கிற மாதிரி, அவரிடத்துல அரட்டை அடிக்கிற மாதிரி, அவரிடத்துல கேள்விகளை கேட்கிற மாதிரி, அவர் முகத்துல காரி துப்புற மாதிரி, காலால உதைக்கிற மாதிரி அப்படி கூட காணப்பட்டா கூட என்ன பண்ண முடியாது? அவரை கண்டுபிடிக்கவே முடியாது. எதுல தான் கண்டுபிடிக்க முடியும்? முழு இருதயத்தோடு நீ அவரை தேடுவாய் என்று சொன்னால் நீ அவரை கண்டுபிடிப்ப. புதிய பாட்டுக்குள்ளேயே முழு இருதயத்தோட நீ தேடினாதான் இயேசு யாருன்னு உனக்கு தெரியும். இன்னைக்கும் முழு இருதயத்தோட தேடினாதான் இந்த இயேசு யாருன்றான சத்தியம் உனக்கு தெரியும். இல்லைன்னா உன்னால கண்டுபிடிக்கவே முடியாது. உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடுவீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். ஹல்லேலூயா. இல்லைன்னா இயேசுன்ற பேர் தான் உங்களுக்கு தெரியும், இயேசு யாருன்னு தெரியாது. உங்களுக்கு தெரியுமா? அது இயேசுன்ற பேர் தெரியும், இயேசு யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அதே போல தேவன்ற பேர் அவங்களுக்கு தெரியும். பழைய ஏற்பாட்டுல இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் இந்த தேவன் வந்து ஆபிரகாமின் தேவன் தெரியும், சொல்லிக்குவாங்க எங்களுடைய தேவன் தெரியும். அவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், முழு இருதயத்தோடு தேடுவீர்கள் ஆனால் தேடுகையில் என்னை கண்டுபிடிப்பீர்கள். யாரையோ குறித்து சொல்லல, போய் பார்க்காத கண்டுபிடிச்சிருன்னு சொல்லல, என்னை கண்டுபிடிப்பீர்கள் சொல்லி பேசுகிறவர் தன்னை குறித்து பேசுகிறார். அதே மாதிரி அவர் கீழே இறங்கி வந்த போதும் என்னை குறித்து தான் உங்களுடைய வேதம், உன் கரத்துல இருக்க வேதம் சாட்சி கொடுக்குது. உங்களுடைய வேதத்தை ஆராய்ந்து பாரு, நித்திய ஜீவன் உண்டு என்று சொல்லி நம்பிக்கொண்டிருக்கிற உண்மைதான், அது என்னை குறித்து சாட்சி கொடுக்குது. அல்லேலூயா. அப்ப இயேசுவை நீ அறியணும்னா எங்கெங்கெல்லாம் ஓடாத, பெரிய பாஸ்டர்லாம் ஓடாத, இவர் சொல்லி கொடுத்துருவாரு அவர் கண்டுபிடிச்சிடலாம்னு நினைக்காத. முழு இருதயத்தோடு நீ தேடாத வரைக்கும் மெய்யான இயேசு யார் என்ற வெளிப்பாடு உனக்குள்ள உண்டாகவே உண்டாகாது. இது வந்து சத்தியம்.